Andhra பிரதேசத்தின் ஆன்மீக தலைநகராக திகழும் புட்டபர்த்தி இன்றைய தினம் ஒரு புதிய ஒளியில் நனைகிறது. காரணம், பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு விழா. தனது அன்பு, சேவை, மனித நேயம், அமைதி ஆகியவற்றால் உலகம் முழுவதையும் ஒன்றிணைத்தவர். அவரின் நூற்றாண்டு பிறந்த நாளை முன்னிட்டு புட்டபர்த்தி ஆன்மீக திருவிழாவின் உச்சியில் திகழ்கிறது. அவரது பாதம் பட்ட புட்டபர்த்தி ஒரு பெரும் விழாவினை காணப்போகும் நிலையில் களை கட்டி வருகிறது. அது மனிதநேயம், தன்னலமற்ற சேவை, சத்தியம், தர்மம், சாந்தி, அன்பு, அஹிம்சை ஆகியவற்றின் உருவமாக திகழும் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு விழாவாகும்.
This hospital was built by Swami in the year 1990 November to 91 November, and 23rd November 1991 hospital was inaugurated. This is a 300 bedded super specialty hospital having departments of cardiology, cardiac surgery, urology, plastic surgery, orthopedics, ophthalmology, anesthesia, and connected all laboratory facilities like CT, MRI, and other advanced investigation facilities in the labs also is available and created, along with dietary. And we have got good engineering department to maintain all the equipment. And any patient admitted for this hospital, patient need not bring 1 rupee. Patient will be given full free treatment, open cardiac surgery. At least 4 cases are being done now every day. Similarly, cardiology about 10 to 12 cases are being done every day.
Then other departments also corresponding number of patients are being operated. All patients are operated without 1 rupee expenditure to the patient.
உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான பக்தர்களின் இதயத்தில் நிலை பெற்ற பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவதரித்த நாள் 1926 நவம்பர் 23ஆம் தேதி. அவர் அவதரித்த இடம் புட்டபர்த்தியாகும். ஒரு காலத்தில் ஒரு சாதாரண கிராமமாக இருந்த இந்த புட்டபர்த்தி தனது மனித குல சேவையால் உலக வரைபடத்தில் இடம்பெற செய்துவிட்டார் பாபா.
இந்த மெஷினுக்கு எல்லாமே காஸ்ட் பார்த்துக்கஞ்சா ஆல்மோஸ்ட் ஒரு 1.8 crores வரும். இது இப்போது லாஸ்ட் வாங்கினது 2023 இல்லையம்மா? 23ல். ஸோ சாமி சமாதி ஆன அப்புறம் எந்த விதமான குறை வச்சுட்டு இல்லை இந்த டிபார்ட்மெண்ட்டில். இப்போ ரீசெண்டாக இப்போ அந்த லேபில் இப்போ நான் காமிச்சு தந்தேன். அங்கே தான் அந்த மாதிரி 2 மிஷின் வாங்கியிருக்கோம். அது எல்லாமே சேர்த்து ஆல்மோஸ்ட் 2.8 crores. இன்னத்து இதில் இந்தியாவிலேயோ அமெரிக்காவில் எங்கே போனாலும் அதுக்கப்புறம் உள்ள மிஷின் இப்போ வந்துட்டல. அப்போது சாமி ஃபிசிக்கலாக சரீரத்தை இருக்காரா இல்லையா, அவர் இருக்காருன்னு உள்ள ப்ரூஃபு பேஷண்ட்டுக்கு எந்த குறையும் வச்சுட்டல. அண்ட் இந்த அளவுக்கு இந்த மாதிரி மெஷின் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி வெளியில் கொடுக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு மினிமம் 3000 ரூபா ஒரு டெஸ்ட்டு கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு ஆவரேஜ் 75லேருந்து 100 கேசஸ் டெய்லி பண்ணுறோம்னு சொன்னால் இன் டேர்ம்ஸ் ஆஃப் பணத்தில் எவ்வளோ ஆகுது பாருங்க. பேஷண்ட்டுக்கு ஒரு நயா பைசா செலவில்லை இந்த ஹாஸ்பிட்டலில். அதுதான் இந்த ஹாஸ்பிட்டலோட ஃபஸ்ட்டு 1991 இது ஸ்டார்ட் ஆனப்போ இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் முடியாதுன்னு ப்ரெடிக்ட் பண்ணான். 34 வருஷம் கழிஞ்சு 35வது வருஷம் இப்போவும் ஓடின்னு இருக்கு. 2011 பகவானோட சமாதி ஆகிடுது. அதுக்கப்புறம் சொன்னால் இதை உன்னி ஓடாது, எங்கேருந்து வரும், யார் கொடுப்பாங்கன்னு. 2011லேருந்து இந்த 2025 நீங்கள் பார்க்கும்போது அப்போ இருந்ததுக்கு அதை விட ஜாஸ்தி இப்போ இருக்குது. மேலே நீங்கள் இப்போ போனால் இப்போ நம்ம எங்கள் பிஆர் ஹர்ஷா காமிக்க வரும் உங்களுக்கு புது கேத்லாப் மெஷினு, அடுத்து இன்னொன்று புதுசு வரப்போகிறது. எங்கள் ஹாஸ்பிட்டலில் கிரிட்டிக்கல் கேர் யூனிட், எங்கள் சீரியஸ் பேஷண்ட் பார்க்கணுமோ அதை பாரு. ஒரு வாட்டி இப்போ ஒரு ஜஸ்ட் நீங்கள் ஒரு கிளிப் படுங்க, அதே உங்களுக்கு தெரியும். அந்த லெவல் அவ்வளோ ஸ்பேஸ் உள்ள உங்களுக்கு critical care unit that facilities ரொம்ப கம்மி ஹாஸ்பிட்டலில் கிடைக்கும்.
இன்று உலகமெங்கும் இருந்து பக்தர்கள் வந்து வழிபடும் பிரசாந்தி நிலையம் ஒழுக்கம், அமைதி, தியானம் உள்ளிட்ட நற்செயல்களின் தாயகமாக விளங்குகிறது. நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு புட்டபர்த்தி முழுவதும் எங்கு பார்த்தாலும் வண்ணமயமான அலங்காரங்கள், வேத மந்திர ஒலிகள், பக்தி சங்கீதம், கலாச்சார நிகழ்ச்சிகள் என ஆன்மீக அலைகள் பரவி வருகின்றன.
பக்தர்கள் சாய்ராம் எனும் மந்திர ஒலியுடன் புட்டபர்த்தியை ஆன்மீக கடலாக மாற்றியுள்ளனர். சத்ய சாய்பாபாவின் அன்பு மற்றும் சேவை தத்துவம் எல்லைகளை தாண்டியது. ஆஸ்திரேலியா முதல் ஆப்பிரிக்கா வரை, அமெரிக்கா முதல் இலங்கை வரை 150க்கும் மேற்பட்ட நாடுகளில் சாய் சங்கங்கள் இயங்கி வருகின்றன. இந்நூற்றாண்டு விழாவிற்கு பலர் புட்டபர்த்திக்கு வருகை தரவிருக்கின்றனர். இலவச மருத்துவ முகாம்கள், இரத்த தான முகாம்கள், அன்னதானம், கல்வி உதவித்தொகை வழங்குதல் போன்ற சேவைகள் உலகம் முழுவதும் நடைபெறுகின்றன. இது சாய்பாபாவின் அன்பே சேவை, சேவையே வழிபாடு என்ற உபதேசத்தை நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறது.
சிஸ்டர் டோரத்தி, இங்கே 26 இயர்ஸாக ஒர்க் பண்ணியிருக்கேன். கார்டியாலஜி கிரிட்டிக்கல் கேர் யூனிட்டில் நான் வேலை பண்ணுறேன். அங்கே பர் டே 15 கேத் வருது. எமர்ஜென்சி ஒரு 15 கேஸ் வரும். டோட்டலி 30 கேஸ் வரும். எல்லாம் கேத் பண்ணி அப்புறமா நாங்கள் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுறது. ரிக்கவரி ஆன உடனே ஆஃப்டர் 3 டேஸ் நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணுறது. Patients are so happy.
Sathya Saibaba மனித சேவை என்பது இறை சேவை என்று சொல்லியவர். அவரது தலைமையில் நிறுவப்பட்ட Sri Sathya Sai Institute of Higher Learning, Sri Sathya Sai மருத்துவமனைகள், தண்ணீர் வழங்கும் திட்டங்கள் போன்றவை இன்று கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வை மாற்றி அமைத்துள்ளன. இந்த நூற்றாண்டு விழாவின் ஒரு முக்கிய அம்சமாக புதிய மருத்துவ வசதிகள், கல்வி மையங்கள், தன்னார்வ சேவை திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளன. சத்ய சாய்பாபா எப்போதும் ஒரே கருத்தை வலியுறுத்தினார். அது மனித நேயம் ஒன்றே. அவரின் உபதேசங்கள் எல்லா மதங்களையும் இணைக்கும் பாலமாக இருந்தன. இந்த நூற்றாண்டு விழா அவற்றை மீண்டும் நினைவூட்டும் ஒரு ஆன்மீக விழிப்புணர்வாக மாறியுள்ளது. புட்டபர்த்தி என்பது வெறும் இடமல்ல, அது ஒரு அன்பின் உலகம். இங்கு உள்ளோர் ஒவ்வொருவர் முகத்திலும் அந்த அன்பின் ஒளி பிரகாசிப்பதை காணலாம்.
Om Shri Sai Ram. This year we have a 100th birthday of Bhagwan Sri Sathya Sai Baba. The centenary celebrations are being organized in Prashanti Nilayam in a very grand scale. Baba's 100th birthday is a very unique opportunity for all Sai devotees who are present in more than 150 countries. Sathya Sai Seva Organization, Sri Sathya Sai Global Council, both together have presence in nearly 150 countries. Sri Sathya Sai Seva Organization India has got presence in 28 states across India. In nearly 500 districts we have district conveners.
Such a vast organization, millions of Sai devotees are very eager and waiting to be part of this celebration. If you go around, we have made extensively arrangements for temporary accommodation, and from 13th onwards, we are having Anna Seva for all the devotees who are going to come into Prashanti Nilayam, right from breakfast, lunch, snacks and dinner. And our Sai Sevaks are ready to serve all the devotees who are coming to Prashanti Nilayam.
புட்டபர்த்தியில் உள்ள ஸ்ரீ சத்யசாய் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் உலக தரத்திலான சிகிச்சை ஒருவரிடமிருந்தும் ஒரு காசும் வாங்காமல் சுயநலமற்ற சேவையில் 33 ஆண்டுகளாக ஸ்ரீ சத்யசாய் உயர் மருத்துவ அறிவியல் கழகம் செயல்பட்டு வருகிறது. மனித குலத்திற்காக வறுமை, துன்பம், நோய் ஆகியவற்றை நீக்கி அன்பே மருந்து என்ற தத்துவத்தை நடைமுறையில் கொண்டு வந்தவர் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா. அவரது கருணையால் 1991ஆம் ஆண்டு ஸ்ரீ சத்யசாய் உயர் மருத்துவ அறிவியல் கழகம் SSS IHMS உருவாகியது. இன்று வரை 45 லட்சத்திற்கும் அதிகமான ஆலோசனைகள் மற்றும் 3.4 லட்சம் அறுவை சிகிச்சைகள் முற்றிலும் இலவசமாக வழங்கப்பட்டுள்ளன. உலக தரத்திலான சிகிச்சை ஒருவரிடமிருந்தும் ஒரு காசும் வாங்காமல் என்பது இங்கு தினசரி நடைமுறையாகிறது.
சாய்ராம். நான் இந்த க்ஷேத்திரத்துக்கு கிட்டத்தட்ட 40 வருஷமாக வந்துட்டுருக்கேன். நான் இந்த க்ஷேத்திரத்தில் வந்ததுனால மனசு நிம்மதியாக இருக்குது. எப்பவும் தியானத்தில் இருக்கலாம். இங்கே எல்லா ஆக்டிவிட்டீஸும் பர்ஃபெக்டாக நடக்கிறது. இது சுவாமியோட ஆசீர்வாதம்.
இந்தியாவின் முதல் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாகும். 3 லட்சம் சதுர அடி, 300 படுக்கைகள், 14 அறுவை சிகிச்சை அறைகள் மற்றும் 24 மணி நேர அவசர பிரிவு. இந்தியா மட்டுமல்லாது பல்வேறு நாடுகளிலிருந்தும் நோயாளிகள் இங்கு சிகிச்சை பெற வருகின்றனர். பாபாவின் தத்துவப்படி மனித குலத்தை பேணி அனைவருக்கும் ஆனந்தம் நிறைந்த வாழ்க்கை தரும் பணியில் நான் இருக்கிறேன். வறியவர்களின் துயரை நீக்கி அவர்கள் இழந்ததை வழங்குவதே எனது பணி. இன்று அந்த வார்த்தைகள் இந்த மருத்துவமனையின் ஒவ்வொரு அங்குலத்திலும் ஒவ்வொரு சேவையிலும் உயிர்ப்புடன் காணப்படுகிறது.
என் பேர் வந்து சண்முகம். தமிழ்நாடு, நம்ம ஊர் பேர் வந்து தமிழ்நாடு. நம்ம டிஸ்ட்ரிக்ட் வந்து ஈரோடு. இங்கே சேவை செய்யறதுக்காக வந்திருக்கிறோம். சேவை செய்கிற இடத்துல வந்து நம்ம நல்லாமே எல்லாமே நேற்றுக்கு சுற்றி காட்டினாங்க, எல்லாமே நல்லா இருக்குது.
ஐயா 100வது பிறந்தநாளுக்காக ஏகப்பட்ட ஃபங்க்ஷன் நிகழ்ச்சி நடந்திருக்கு. லைட் அரேஞ்ச்மெண்ட் நடந்திருக்கு. மியூசிக் சென்டரில் வந்து ஏகப்பட்ட பாதுகாப்பு போட்டிருக்காங்க. ஏகப்பட்ட இதெல்லாம் செய்கிறாங்க. இங்கே வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இங்கே வந்து பார்க்குறது நல்லா நல்லா இருக்குது. இங்கே வந்து எந்த பழக்கமே இங்கே வந்தவன் அந்த பழக்கமே நம்மளுக்கெல்லாம் மறந்துருச்சு. இப்போது நாங்கள் நல்லா இருக்கிறோம். நம்ம தமிழ்நாடு மக்கள் வந்து சேவை செய்யறதுக்கு இந்த மாதம் தான் கொடுத்துருக்காங்க, அலர்ட் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு மாவட்டத்துலேருந்து எல்லா மக்கள் வந்திருக்காங்க. 3 வேளை சாப்பாடு வந்து திருப்தியாக தர்றாங்க. அந்த டைம் டைம் டீ மிச்சரு எல்லாமே நமக்கு சந்தோஷம் இருக்குங்க. ஒரு ஒரு டைம் பார்க்குறதுக்கு எல்லாமே நமக்கு வந்து ஒரு மனசு திருப்தி இருக்குது. இங்கே வந்த வந்து தீ எனக்கு பழக்கம், பீ டம் அடிக்க அலோடு இல்லை, சரக்கு அடிக்க அலோடு இல்லை. இங்கே வந்து அந்த பழக்கமே தானாக ஆட்டோமேட்டிக்காக போயிருங்க சார். அந்த பழக்கம் இருக்கிறவங்க கூட இங்கே வந்து இங்கே இடத்த பார்த்துட்டோன்னா அந்த பழக்கத்தில் வந்து நாங்களே வேண்டாம் இது வந்து ஒதுக்கிறோம். அந்த பழக்கம் இருக்கிறவங்க இங்கே வந்து இருந்தால் எவ்வளோ சாமி செய்யணுன்ட்டு அந்த பழக்கம் வந்து சாமியே அது அப்படியே ஒதுக்கி போயிடுவான். பாபு வேண்டி சார், நேற்றுக்கு வந்து நான் தோட்டம் தண்ணி கட்டணும், சாமி இங்கே வந்துட்டேன், எனக்கு 10 நாள் தண்ணி கட்டல அப்படின்ட்டேன். நேற்றுக்கு ஒரு 5 மணில வந்து 4 மணில பாபா கும்பிட்டேன். 6 மணிக்கு ஊர்லேருந்து போனேன் வீட்டில். மாமா மழை வந்துருச்சு மாமா அப்படின்னு. அப்போ எனக்கு 10 நாள் திருப்பி இருக்கிறாமா சாமி. அப்போ அது பாபுடைய கோரிக்கை வந்து ஆயிருக்குங்க.
இங்கு வரும் கோடிக்கணக்கான பக்தர்கள் அவர்களின் மனப்பதிவு. இந்த மருத்துவமனை ஒரு மருத்துவமனை போல் தெரியாது, அது ஒரு பெரும் Aalayam போல தோற்றமளிக்கிறது. முகப்பு பகுதியே பிரார்த்தனை மண்டபத்துடன் துவங்குகிறது. அங்கு பிரார்த்தனை எடுத்த உடனேயே நோயாளியின் பாதி நோய் மறைந்து விடுகிறது. ஒரு சுவரில் உங்கள் மருத்துவர் பகவான் சத்ய சாய்பாபா என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த நம்பிக்கையே மீதி நோயையும் குணப்படுத்தி விடுகிறது.
சாய்ராம் சுவாமியோட டீச்சிங்ஸ் சத்யா, தர்மா, சாந்தி, பிரேமா, அஹிம்சா இது அத்தனையும் வர பக்தர்களும் சரி, உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் சரி கடைப்பிடிச்சா நம்ம உலகம் சுவாமி கலியுக அவதாரமாக அவதரிச்சிருக்கார். அதுக்கு அவ்வளோ நன்னா இருக்கும். ஏன்னா ஒருத்தர் போட்டி, பொறாமை, ஒருத்தர் உலக சண்டை, இது எல்லாமே சுவாமி விரும்ப மாட்டார். ஸோ நம்ம சுவாமியோட சத்திய, தர்ம, சாந்தி, பிரேம, அஹிம்சாவை கடைப்பிடிச்சா உலகம் ரொம்ப நன்னா இருக்கும். அதை தான் சுவாமி விரும்புவார். அதுதான் ஆக்சுவலி சுவாமியோட 100th birthday. Sairam.
பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் பேரருளை பெறவும் அன்பில் திளைக்கவும் புட்டபர்த்திக்கு வாருங்கள்.